Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சிம்பிளாக அண்ட் சூப்பராக evening snacks சேமியா வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நான் தண்ணி எடுத்துருக்கிறேன். அதில் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்தோடனே ஒரு கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கிறேன். எண்ணெய் எதுக்கு சேர்க்குறோன்னா சேமியா உதிரி உதிரியாக வரும், அதுக்காக தான். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே சேமியா நல்லா வெந்துட்டு இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது ரெண்டாக உடையணும். அடுத்து நம்ம சேமியாவை தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். அதில் உள்ள தண்ணி வடிஞ்ச உடனே மேலே கொஞ்சம் பச்சை தண்ணியோ இல்லை ஐஸ் வாட்டரோ சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மேற்கொண்டு சேமியா வேகாமல் அப்படியே நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் வடித்து உதிரி உதிரியாக இருக்குது. ஒரு பாத்திரத்தில் கால் கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கிறேன். கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கிறேன். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த சேமியாவை இதில் கோட் பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு மைதா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லா சேமியாவையும் நான் அதில் போட்டு கோட் பண்ணி எடுத்துட்டேன். எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். நீங்கள் எண்ணெயில் போடும்போது எல்லா பக்கமும் உதிரி உதிரியாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி போடுங்க, ஒரே இடமா போடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம எடுத்து வச்சுருந்த சேமியாவில் நான் ஃபஸ்ட்டு ஒரு பேட்சை போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், ஓரளவுக்கு பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கியிருக்கு. இதுவே கொஞ்சம் மொறுமொறுப்பாக தான் இருக்கும். ஆனால் நமக்கு இன்னும் கலர் சேஞ்ச் ஆகி வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இங்கே ரொம்ப மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக இந்த மாதிரி செஞ்சால் போதும், அதுவே நல்லா மொறுமொறுன்னு வெந்துடும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். சேமியா ஃபுல்லாக நான் அப்படி போட்டு எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக வேர்க்கடலையை அதே எண்ணெயில் நான் பொரித்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் பொட்டுக்கடலையும் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். ஒரு நாலு பல்லு பூண்டை இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் பொரித்து எடுத்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எல்லா சேமியாவையும் பொரித்து எடுத்தாச்சு. இதில் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம பொரித்து வச்சுருந்த வேர்க்கடலை, கருவேப்பிலை, பொரிகடலை, வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் சேர்த்து இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம் வேக வைக்கும்போது, அதனால் உப்பு கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க.
சூப்பரான ஹெல்த்தியான சேமியா மிக்சர் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நமக்கு ரெடி ஆகிட்டு பாருங்கள் எவ்வளோ மொறுமொறுன்னு இருக்குன்னு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.